மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் செல்வி jayalalithaa அவர்கள் உடல் நலம் சரியில்லாத காரணத்தால Appolo hospital அட்மிட் ஆகியிருந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் அவங்க ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்கன்னு பல பேர் பல விதமா பேசிட்டு இருந்தாங்க. இந்த ரூமர்ஸ்க்கெல்லாம் முடிவு கட்டுற விதமா Appolo hospital ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சிஎம் அவர்கள் ட்ரீட்மெண்ட்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு, அவங்களுக்கு தேவையான எல்லா டெஸ்ட் அண்ட் எவாலுவேஷன் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில திமுகவோட மூத்த தலைவரான கருணாநிதி அவர்கள் இந்த மாதிரியான தேவையில்லாம கிளம்புற ரூமர்ஸ்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம்மோட ஒரு போட்டோவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ரூமர்ஸ் பரப்புறவங்க மேல ஏன் போலீஸ் நெசசரி ஆக்ஷன் எடுக்கலன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு கருணாநிதி அவர்கள். இது மட்டும் இல்லாம அவருக்கும் முதலமைச்சருக்கும் பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸ் இருந்தாலும் அவங்க சீக்கிரம் குணமாகி அவங்களோட பணியை தொடரணும்னு அவர் சொன்னது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சர் வந்து அம்மா அவர்கள் வந்து குணமா இருக்காங்க. போரூர் காளி கோயிலேருந்து வரேன். அம்மா ஆரோக்கியமா இருக்கிறாங்க. யாருமே பயப்பட வேண்டியதில்லை. நல்லா இருப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பொய்யான பிரச்சனையை பண்றவங்களுக்கு கண்டிப்பா தெய்வங்கள் தண்டனை கொடுக்கும். அவங்க எந்த ஒரு பாதிப்பு இல்லாத நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாங்க. நீர் ஓட்டத்துல தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனது. அதுக்கு ரெஸ்ட் வேணும். அது கடவுளோட ஏற்பாடுல 2015லயே நான் சொல்லியிருக்கிறேன் இது மாதிரி இருக்குன்னு. இப்போ வந்து விளம்பரம் போட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்காங்க. மாலை மலர்ல கொடுத்துருக்கிறேன். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவுக்கு ஆரோக்கியமா இருப்பாங்க. எதிர்கட்சியோ யாரோ குறையை கிளப்புறவங்களுக்கு கண்டிப்பா தெய்வம் தான் தண்டனை கொடுக்கும். அதனால எங்க அம்மா ஆரோக்கியமா இருக்கிறாங்க. முதலமைச்சர் அம்மாவுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத 7 வாரத்தில அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லாத அளவுக்கு காளி அம்மா அருளோட காளி வாக்கே முதல் வாக்கு, அதுவே திருவாக்கு. அவங்க கண்டிப்பாக குணமாகி மீண்டும் ஆட்சியில உட்கார்ந்து முதல் தெய்வத்தோட ஆலயத்துக்கே அவங்க செல்லுவார்கள். அம்மா ஆரோக்கியமா இருக்க நான் பாடுபடுவேன். என்னைக்குமே நான்.
செய்திதான் என்று தமிழச்சி அவர்கள் ஃபேஸ்புக்கில் தகவல் பரப்பி வருகின்றார்.
இது உண்மையா பொய்யா? இதை அடுத்த கட்டமாக பார்ப்போம். ஆனால் இது விளையாடும் விடயமல்ல. தமிழ்நாட்டு முதல்வரின் உயிராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு தள்ளுவண்டி ஓட்டுநரின் உயிராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விடயத்தில் தெரிவிக்கும் தகவல் 100% உண்மையான தகவலாக இருக்க வேண்டும். அது தவிர்த்து அந்த தகவலை தெரிவிப்பது அது ஒரு வதந்தியை பரப்பும் செயலாகும்.
அப்படி ஒரு செய்தியை பரப்புவது சட்டப்படி மிகவும் கண்டிக்கத்தனமான குற்றம். அதாவது போலி விளம்பரம் தேடுவதற்கான செய்திதான் இந்த செய்தி. சமூக வலைத்தளங்கள் மூலமாக மீடியா என்பது அனைவருடைய கையிலும் சென்றுவிட்டது. அனைவராலும் செய்திகளை பரப்ப முடியும் என்றாலும் பரப்பப்படும் செய்திகள் 100% உண்மையான செய்திகளாக இருக்க வேண்டும். போலியான செய்திகளை பரப்புவதன் மூலமாக உலகில் இருக்கும் பலரை துன்பப்படுத்தக்கூடியதாக அமைகின்றது அந்த செய்தி. இப்போது நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், jayalalithaa அவர்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றார். அவர் வெகு விரைவில் முழுமையான ஆரோக்கியம் அடைவார் என்று வைத்தியர்கள் கூறியிருக்கின்றார்கள். மருந்தை விட மகத்தான விடயம் என்னவென்றால் ஆண்டவனை பிரார்த்திப்பது. அதனால்